இலங்கை விவகாரத்தை செவிமடுத்த ஐ.நா கொண்டுவரப்பட்ட தீர்மானங்களை நிராகரித்தது இலங்கை அரசு.
Processes to be credible and independent within the constitutional framework, and to examine carefully and expand the work of the proposed Truth and Reconciliation Commission to investigate acts of violence caused by racism and religious extremism.
இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது குறித்து வாய்வழி புதுப்பிப்பை ஐநாவின் மனித உரிமைகள் அமைப்பு கடந்த மூன்றாம் திகதி செவிமடுத்தது.
Economic priorities of the government include eradicating rural poverty, implementing the Clean Sri Lanka initiative to promote social, environmental and ethical revival, and establishing a robust digital economy to foster innovation and sustainable growth.
இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானங்களையும் இலங்கை அரசு நிராகரித்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் தூதரும் நிரந்தர பிரதிநிதியுமான Himali Arunathilaka மனித உரிமைகள் அமைப்பு கூட்டத்தொடரில் அறிக்கையை சமர்ப்பித்தார்.
The government is committed to ensuring assistance to all citizens affected by the conflict in consonance with its pledge to achieve sustainable peace, reconciliation and development in the conflict-affected areas.
Himali Arunathilaka தொடர்ந்து உரையாற்றுகையில், இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் மற்றும் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கான மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற அரசாங்கம் வலுவான ஆணையுடன் முன்னேற வழிவகுத்தது.
Mister President, the work of the Office for Missing Persons continues with enhanced public trust and functional and financial independence.
அரசாங்கம் பின்வரும் கடமைகளுக்கு உறுதியளித்துள்ளது. கடந்த கால பிரச்சினைகளை தீர்ப்பது உட்பட அனைத்து குடிமக்களின் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாத்தல், அரசியலமைப்பு கட்டமைப்பிற்குள் தொடர்புடைய உள்நாட்டு செயல்முறைகள் நம்பகத்தனமாகவும் சுயாதீனமாகவும் இருப்பதை உறுதி செய்தல், மேலும் முன்மொழியப்பட்ட உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையத்தின் பணிகளை கவனமாக ஆராய்ந்து விரிவுபடுத்துதல், இனவெறி மற்றும் மத தீவிரவாதத்தால் ஏற்படும் வன்முறை செயல்களை விசாரித்தல், அரசாங்கத்தின் பொருளாதார முன்னுரிமைகளில் கிராமப்புற வறுமையை ஒழித்தல், சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை மறுமலர்ச்சியை ஊக்குவிப்பதற்கான clean Sri Lanka முயற்சியை செயல்படுத்துதல் மற்றும் புதுமை மற்றும் நிலையான வளர்ச்சியை வளர்ப்பதற்கு ஒரு வலுவான டிஜிட்டல் பொருளாதாரத்தை நிறுவுதல் ஆகியவை அடங்கும்.
The O M P is collaborating with national, bilateral and international partners, including the I C R C and U N agencies, as well as local C S Os. Through a national level steering committee, the O M P is working with government agencies and has a separate national C S O forum functioning at national as well as district level under government agents. The work of the Office for Reparations goes beyond monetary compensation to include livelihood and psychosocial support as collective reparation initiatives. The O R functions as an effective remedy to contribute to the promotion of reconciliation and for the well-being and security of all Sri Lankans.
நாட்டின் மோதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலையான அமைதி, நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சியை அடைவதற்கான அதன் உறுதிமொழிக்கு இணங்க மோதலால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் உதவியை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டிருக்கிறது.
Following its establishment as an independent institution through an Act of Parliament in two thousand twenty-four, the Office for National Unity and Reconciliation has been further strengthened and conducts training programs to promote social cohesion, religious coexistence and conflict transformation workshops, providing opportunities for interfaith and intercultural dialogue, particularly among the youth.
காணாமல் போனோர் அலுவலகத்தின் பணிகள் இந்த கவுன்சிலை நாங்கள் தொடர்ந்து புதுப்பித்து வருகின்றோம். படிப்படியான சீர்திருத்தங்களுடன் கூடிய தேசிய உரிமை மட்டுமே மாற்றத்தை நோக்கி முன்னேறுவதற்கான ஒரே நடைமுறை வழி என்ற எங்கள் நம்பிக்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
Reconciliation committees at grassroots level comprising clergy, women's groups, youth groups, government officials, and civil society leaders are involved in these activities.
கவுன்சிலின் பணிகள் மூலம் மனித உரிமை கொள்கைகளை தொடர்ந்து சீரற்ற முறையில் பயன்படுத்துவதற்கு நாங்கள் வருந்துகிறோம்.
Mister President, national ownership and gradual reforms is the only practical way forward to transformative change.
சம்பந்தப்பட்ட நாட்டின் சம்மதம் இல்லாத நாடு சார்ந்த தீர்மானங்களுக்கு எதிராக இலங்கை தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. Forty six bar one, fifty one bar one மற்றும் fifty seven bar one ஆகிய தீர்மானங்களையும் இந்த பிளவுபடுத்தும் மற்றும் ஊடுருவும் தீர்மானங்களை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட இலங்கை மீதான வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறைகளையும் நாங்கள் நிராகரிப்பதை மீண்டும் வலியுறுத்தியுள்ளோம்.
We, we regret the continued inconsistent application of human rights principles to the work of the Council that has resulted in the erosion of trust in the processes to be credible and independent within the constitutional framework, and to examine carefully and expand the work of the proposed Truth and Reconciliation Commission to investigate acts of violence caused by racism and religious extremism.
O H C H ஆருக்குள் இலங்கை மீதான வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையானது கவுன்சிலின் ஆணையின் முன்னோடி இல்லாத மற்றும் தற்காலிக விரிவாக்கமாகும்.
Economic priorities of the government include eradicating rural poverty, implementing the Clean Sri Lanka initiative to promote social, environmental and ethical revival, and establishing a robust digital economy to foster innovation and sustainable growth.
மேலும் அதன் பாரபட்சமற்ற தன்மை, புறநிலை மற்றும் தேர்ந்தெடுக்காத தன்மை ஆகியவற்றின் ஸ்தாபக கொள்கைகளுக்கு முரணானது. எந்த ஒரு இறையாண்மை கொண்ட அரசும் அதன் அரசியலமைப்பிற்கு முரணான மற்றும் அதன் உள்நாட்டு சட்ட செயல்முறைகளின் உறுதிப்பாட்டை முன்கூட்டியே தீர்மானிக்கும் ஒரு வெளிப்புற பொறிமுறையை மிகைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
The government is committed to ensuring assistance to all citizens affected by the conflict in consonance with its pledge to achieve sustainable peace, reconciliation and development in the conflict-affected areas.
முந்தைய அமர்வுகளில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டபடி உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் நல்லிணக்கம் உள்ளிட்ட மனித உரிமைகள் சவால்களை சமாளிக்க இளைய இலங்கை அரசாங்கம் உறுதியாக உள்ளது.
Mister President, Work in the Office on Missing Persons continues with enhanced public trust and functional and financial independence.
அனைத்து மனித உரிமைகளையும் மேம்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல் ஆகியவற்றுடன் அமைதி, செழிப்பு மற்றும் நிலைத்தன்மையை நோக்கமாக கொண்ட பலதரப்பு ஒத்துழைப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் வலியுறுத்துகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
The O M P is collaborating with national, bilateral and international partners, including I C R C and U N agencies, as well as local.